விஜயை பற்றி நீங்கள் சொன்னீர்கள். நான் வருத்தத்தோடு பார்ப்பது, நான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்றிலே முதன் முதலாக நான் கர்நாடகம் போனேன். அன்றைக்கு நான் பார்த்தது, சாதாரண நம்முடைய கிராமத்திலே ஒரு பிராமணர் வந்தால் வணக்கம் சாமி என்று சொல்வது நமக்கு வழக்கம். ஆனால் அந்த ஊரில் சாதாரண ஒருவன் தமிழன் வந்தால் கூட அவன் தமிழன் என்று தெரிந்தால் ஏன்றி குரு நமஸ்காரம் என்று சொல்வதை பார்த்தேன். ஆனால் அப்படியே இன்றைக்கு மாறி இருக்கிறது. பக்கத்திலே கேரளா, அங்கே அந்த காலத்தில் பாராமரிசன் கவர்னராக இருக்கிற போது, ஜோதியம்மாள் கவர்னராக இருக்கிற போது அடிக்கடி போவேன். அங்க இருக்கிறவர்கள் எப்படி இருந்தார்கள் எனக்கு தெரியும். இன்றைக்கு அவர்களிடமும் மோதல். அண்டை மாநிலத்திலே இந்த மோதல் வந்திருக்கிறது, இது மாறாதா என்று ஏங்குகிறேன். விஜய் என்கின்ற ஒரு இளைஞன் காரியம் எதை செய்கிறாரோ இல்லையோ, தமிழ்நாட்டில் இருக்கிற ஆதரவை போலவே கேரளாவில் அவருக்கு ஆதரவு இருக்கிறது. தமிழ்நாட்டில் இருக்கிற ஆதரவை போலவே கர்நாடகத்திலும் ஆதரவு இருக்கிறது. இந்த மனிதர் வந்தால் அந்த அடிப்படையிலாவது இந்த கசப்பான அந்த உறவுகள் மாறி மீண்டும் நட்பு வராதா என்று ஏங்குகிறேன். எனக்காக நான் பேசவில்லை, அடுத்த தலைமுறைக்காக பேசுகிறேன். இங்கே கூட பேசுறார், தமிழ்நாட்டில் எல்லா வடநாட்டுக்காரங்கெல்லாம் வந்துட்டாங்கன்னு. இந்தியா என்கின்ற ஒரு நாட்டில் தான் Tamil Nadu என்கின்ற மாநிலம் இருக்கிறது என்பதை கூட சொல்ல வேண்டிய கட்டாயத்தில் இருக்கிறோம். கர்நாடகத்தில் மட்டும் ஒன்னரை கோடி தமிழர்கள் இருக்கிறார்கள். தமிழ இந்தியாவுடைய வடகிழக்கு மாநிலம் இருக்கிறது, அந்த மாநிலத்தினுடைய எல்லையில் பூரம் டீ கடை வைத்திருக்கிற, பொட்டி கடை வைத்திருக்கிற எல்லோரும் தமிழர்கள். போய் பார்த்து விட்டு பாருங்கள். நாம் இங்கிருந்து பேசுவது எங்கோ இருக்கிற தமிழர்களை எப்படியெல்லாம் பாதிக்கிறது என்பதை நாம் புரிந்து கொண்டு பேச வேண்டும். ஆகவே பிறப்பொக்கும் எல்லா உயிர்க்கும் சொன்ன தமிழன் போற்றுகிறோம். யாதும் ஊரே யாவரும் கேளீர், உலகமே திரும்பி பார்க்கிறது. வாடிய பயிரை கண்டு வாடும் நெஞ்ச வேண்டும் தமிழன் தான் சொன்னான். அந்த தமிழ்நாட்டிலிருந்து கொண்டு சக மனிதர்களை நேசிப்பதற்கு பதிலாக மொழியின் பெயராலோ இனத்தின் பெயராலோ வேறு கலாச்சாரத்தின் பெயராலோ நாகரிகத்தின் பெயராலோ மற்றவர்களை வெறுப்புணர்ச்சி ஆக்குவது என்பது நம்முடைய இயல்பான தமிழ் இனத்தினுடைய குணத்திற்கே விரோதமானது.
நிதிநிலை அறிக்கை தாக்கல் செய்யப்படுகிறது. நாட்டினுடைய நாடாளுமன்றத்தில் இந்த நாட்டினுடைய நிதிநிலை அறிக்கையை மாண்புமிகு அமைச்சர் நிர்மலா சீதாராமன் அம்மையார் அவர்கள் தாக்கல் செய்கிறார்கள். அந்த நிதிநிலை அறிக்கை தாக்கல் செய்யப்பட்ட அடுத்த நாள் தாவேக்காவினுடைய மூன்றாம் ஆண்டு தொடக்க விழா. எல்லா பத்திரிகையாளர்களும் காத்திருக்கிறார்கள், அரசியல் கட்சிகளும் காத்திருக்கிறது. நிச்சயமாக திரு விஜய் அவர்கள் ஒரு புதிய அரசியல் கட்சி தலைவராக உருவெடுத்து வருகிறார். இந்த நிதிநிலை அறிக்கை பற்றி ஏதேனும் ஒன்றை பேசுவார், அது நம்பிக்கை தரக்கூடியதாக இருக்கும் என்று இளைஞர்கள் காத்திருக்கிறார்கள். விஜய் மேடைக்கு வந்தார், பாடகர் வேல்முருகனை அழைத்தார், பாடச் சொன்னார், மிக அழகாக ஒரு ஸ்டெப்பு போட்டாரு, நடனமாடினார், நன்றி வணக்கம் சொல்லிட்டு போயிட்டார்.
எங்களுக்கு எப்படி நம்பிக்கை வரும்? சரி, பரவாயில்ல, விஜய் அவர்கள் பேசணும்னு கட்டாயம் இல்லை. அந்த கட்சியில் இயக்கத்தில் இன்றைக்கு அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்திலிருந்து சென்று இணைந்திருக்கக்கூடிய மூத்த தலைவர் ஐயா செங்கோட்டையன் அவர்கள், தனிப்பட்ட முறையில் நம்ம எல்லாருக்கும் அவர் பேரும் மரியாதை உண்டு. அவரிடம் செய்தியாளர்கள் கேட்கிறார்கள், ஐயா இந்த நிதிநிலை அறிக்கையை பற்றி நீங்கள் தாவேகாவினுடைய கருத்து என்ன? இந்திய தொலைக்காட்சி வரலாற்றில் இப்படி ஒரு பதிலை யார் ஒருவரும் எதிர்பார்த்திருக்க மாட்டோம். அவர் ஒரு பதில் சொன்னார். ஐயா, இந்திய நிதிநிலை அறிக்கை தாக்கல் செய்யப்பட்டிருக்கிறது, இதை பற்றி உங்கள் பார்வை என்ன? இந்த கேள்வியை நீங்க எங்க கிட்ட கேட்டதே தப்புன்ட்டாரு. ஏன்? ஏனென்றால் நாங்கள் இரண்டு வயது குழந்தை. அவர் சொன்ன வார்த்தை, நாங்கள் இரண்டு வயது குழந்தை. சரி, இரண்டு வயது குழந்தைங்கிறீங்களே, உங்களுக்கு வேற என்ன லட்சியம் தான் இருக்கிறது? எங்களுக்கு ஒரே ஒரு லட்சியம் தான் இருக்கிறது, முதலமைச்சராவது. ரெண்டு வயது குழந்தைக்கு ஒற்றை லட்சியம் முதலமைச்சராவது. தப்பு இல்ல, யார் வேண்டுமானால் அரசியலுக்கு வரலாம், ஆகணும்னு நினைக்கலாம். ஆனால் நிதிநிலை அறிக்கையை பற்றி விஜய் தான் பேசணும்னு கூட கேட்கல. ஐயா செங்கோட்டையனையாவது ஒரு கருத்தை சொல்லி இருப்பாரே என்று சொன்னால் அது தாவேக்காவிற்கு ஒருவேளை நம்பிக்கை தரக்கூடியதாக இருந்திருக்கும். அது நடந்துச்சா அப்படிங்கிற கேள்வியை நாங்க வைக்க விரும்புறேன்.
எல்லாம் நடிகர் நடிகர் சொன்னீங்கல்ல, எம்ஜிஆர் நடிகர் இல்லையா? ஜெயலலிதா நடிகர் இல்லையா? முதலமைச்சர் ஸ்டாலின் நடிகர் இல்லையா? அவர் மகன் முதலேந்தி நடிகர் இல்லையா? அவங்க அப்பா முதல் முதல் கருணாநிதி நடிகர் இல்லையா? அவருடைய ஆசான் அண்ணா நடிகர் இல்லையா? என்ன பேசுறீங்க? அதனால அவர்கள் செய்கிற தொழிலை வைத்து கேவலப்படுத்துவதல்ல. இன்னொன்னு சொன்னாரு, பார்க்க முடியுமா பார்க்க முடியுமா? இவர் சொன்னதுல அவ்வளவும் தாவேக்காரன் குடிக்கிறானா, டாஸ்மாக் கடையில தான் இருக்கானா? டாஸ்மாக் கடையை தாவேக்காரன் திறந்து வச்சானா? யார் திறந்தது? அதை மூடுன்னு சொல்லியிருந்தா உங்களுடைய நேர்மையை பாராட்டுவேன். மத்திய அரசு என்ன செய்தது தமிழ்நாட்டுக்கு? நீங்க எந்த இடத்துல இருக்கீங்க? பக்கத்துல ஆவடி இருக்கு. ஆவடி டேங்க் தொழிற்சாலை எப்ப வந்து தெரியுமா உங்களுக்கு? பிஜேபி இன்னைக்கு நீங்க தமிழர் மத்திய அரசு கேட்டீங்க.
ஜீவா ஜீவா.
இந்தியாவிலே ஒரே ஒரு டேங்க் தொழிற்சாலை இங்கதான் வந்துச்சு. இந்தியாவிலே ஒரு ரயில் பெட்டி தொழிற்சாலை பெரம்பூர்ல வந்துச்சு. எங்க ஊர்ல பிஹெச்எல், நெய்வேலி. வெறும் நீங்க இவ்வளவு பேசுறீங்களே, காமராஜர் ஆட்சியை விட்டு இறங்குகிற போது வரவு செலவு பட்ஜெட் வெறும் நூத்தி எண்பது கோடி ரூபா. அதுலதான் கிருஷ்ணகிரி, சாத்தனூர், பவானி, பரம்பிக்குளம் ஆழியாறு, வைகை, மணிமுத்தாறு இத்தனை கட்டாங்கல்ல. இன்னைக்கு தமிழ்நாட்டுடைய பட்ஜெட் என்ன தெரியுமா? நான்கு ஆண்டுகளுக்கு முன்னாலே கரண்ட் பில் எவ்வளவு, இப்ப எவ்வளவு? நான்கு ஆண்டுகளுக்கு முன்னாலே உங்க வீட்டு டாக்ஸ் எவ்வளவு, இன்றைக்கு எவ்வளவு? நான்கு ஆண்டுகளுக்கு முன்னாலே நீங்க போடுற சட்டை வேட்டியை லாண்டில போடுற போது பில் எவ்வளவு, இன்னைக்கு எவ்வளவு? நான்கு ஆண்டுகளுக்கு முன்னாலே இட்லி விலை என்ன, இன்னைக்கு என்ன? நெல்லு விலை கூடியிருக்கா? எள்ளு விலை கூடியிருக்கா? கடலை விலை கூடியிருக்கா?
உற்பத்தியாளர் அந்த பொருள் விலையே கூடல, வாங்குற பொருள் எல்லாம் கூடி இருக்குல்ல, இதை கட்டுப்படுத்துவதற்கு தான் அரசாங்கம் வேண்டும். அதை விட்டுட்டு நம்ம மற்றதை பத்தி பேசி என்ன பிரயோஜனம்? தம்பி முன்னால ஒண்ணு சொன்னார், இலங்கை தமிழர்களை கொன்று குவித்தது காங்கிரஸ். இலங்கையில் இருக்கிற போராளிகள் யாராக இருந்தாலும் அவர்களுக்கு பயிற்சி தந்து ஆயுதம் தந்தது நீங்களா? காங்கிரஸ் ஆட்சி இல்லையா? இந்திரா காந்தி இல்லையா? அங்கே கொத்து குத்துக்கா குண்டு போட்டு கொலை கொலை பண்ணாங்கன்னு சொன்னீங்களே. உக்ரைனை சேர்ந்த பெண் விமானிகள் நாங்கள் தான் அங்கே போய் கொத்து குண்டல போட்டு சொன்னதுக்கு அப்புறமும் சொல்லலாமா? விஜய பார்த்து கேட்கிறாங்க, அறிவு இருக்கா, அனுபவம் இருக்கா? அறிவும் அனுபவமும் எல்லாருக்கும் இருக்கு. போலீஸ்காரனுக்கு அறிவு இருக்கு, அனுபவம் இருக்கு. திருடனுக்கு அறிவு இருக்கு, அனுபவம் இருக்கு. திருடனை ஆதரிப்பீர்களா? இவர்கள் இப்படித்தான் தெரிஞ்சு போச்சு. வெறும் நாலரை ஆண்டுகள்ல அஞ்சு லட்சம் கோடி புதிதாக கடன் வந்திருக்கு. இது யார் கட்ட போறது? இதை பற்றி பேசுறதா இல்ல வேண்டாமா? எல்லாமே அதாவது பாலபாடம் பொருளாதாரத்துல உற்பத்தியாளர்கள், உபயோகிப்பாளர்கள். உற்பத்தியாளர்கள் மகிழ்ச்சியா இருப்பான், உபயோகிப்பாளர்கள் கஷ்டப்படுவான். உபயோகிப்பாளர்கள் மகிழ்ச்சியா இருப்பான், உற்பத்தியாளர் கஷ்டப்படுவாங்க. ஆனா உற்பத்தியாளர்கள் உபயோகிப்பாளர்கள் எல்லாமே கஷ்டப்படுற போது அதை தீர்ப்பதற்கான வழி இருக்கான்னு பார்த்தா ஏற்கனவே நீங்கள் ப்ரூவ்டு, மக்களுக்கு பாதிப்பு வந்துருச்சு. புதியவர்களிடத்துல தான் நாம ஏதாவது எதிர்பார்க்க முடியும். ஆங்கிலத்தில் ஒரு பழமொழி உண்டு, nothing is better than nonsense. தவறு செய்கின்ற அனுபவம் ஆற்றல் இருக்கிறவனை விட தவறு செய்யாத முட்டாள் கூட மேலுங்கிற. புதியவர்களை நாம் கேவலப்படுத்தக்கூடாது. ஒன்று மட்டும் தெளிவா தெரியுது, இந்த மேடையும் பொறுப்பு, நம்ம Tamil Nadu போலீஸும் அது உண்மையாக்குது. மேடையிலே பேசுற அத்தனை பேரும் மற்ற கட்சிகளை பேசியதை விட நடிகர் நடிகர் விஜய் விஜய் தான் அதிகம் பேசுறாங்க. காய்த்த மரம் தான் கல்லடிபடும். அதே போல போலீஸ் ஜாலியன் வாலாபாக் முன்னால ஒருத்தர் பேசுறாங்க, அதுக்காக சொல்றேன். அந்த ஜாலியன் வாலாபாக்கு பின்னாலதான் காவல்துறைக்கு ஒரு புதிய சிந்தனை வந்தது. ஒரு அனுமதி தந்தால், ஒரு விபரீதமான அசாத்திய சூழ்நிலை வந்தால் அந்த மக்கள் கலைந்து செல்வதற்கான வழி இருக்கா என்று பார்த்துதான் அனுமதி தரணும். கரூர்ல அப்படி தரப்பட்டதா? அது இயற்கையாக நடந்த கொலை அல்ல. நான் இங்கே பகிரங்கமா சொல்றேன், சில பேருடைய வக்கர புத்தி அதனால் நடைபெற்ற படுகொலை. அதை போய் நீங்க அவர் வந்து பார்த்தாரா? நான் கேட்கிறேன், ஒரு ஊர்ல கள்ளச்சாராயம் குடிச்சு அறுபத்தி ஏழு பேர் செத்தாங்கல்ல, முதலமைச்சர் போய் பார்த்தாரா? அதனால இதை பேசுவதை விட்டு எது நல்லது, எது தவறு, எது மக்களுக்கு தேவை, அதை பற்றி சிந்திப்போம். அந்த அடிப்படையில ரெண்டு பேரும் ஏற்கனவே ஆண்ட ஆள்கின்றவர்கள், அவர்களை தெரிந்து கொண்டோம். அதில் தவறு இருக்கிறது புரிந்து கொண்டோம். புதிதாக இருக்கிற ரெண்டு பேர், அந்த ரெண்டு பேரில் யார் வந்தால் அமைதியான சூழல் வரும் என்பதற்காக மட்டும்தான் நான் சொன்னேன். அந்த இடத்திற்கே ஒருவரும் அல்ல. இதுவரை தமிழ்நாட்டில் அல்ல, இந்திய வரலாற்றிலேயே ஒரு கூட்டத்திற்காக காவல்துறை இப்படிப்பட்ட ஒடுக்குமுறை, அடக்குமுறை, கட்டுப்பாட்டை விஜய்க்கு போடுறதை போல எவனும் போடல. எம்ஜிஆர் திமுக இருக்கிற போது படம் ஓடிச்சான், அவர் எதிர்த்த போது படம் விழுந்துருச்சான். உலக சுற்று வாலிபர் எப்பப்பா வந்துச்சு? நன்றா தெரிந்து கொண்டு பேசுவது நல்லது. இன்றைக்கு லட்சக்கணக்கான கோடி ரூபாய் வரவு செலவு பட்ஜெட் வந்ததற்கு பின்னாலே புதிதாக ஒன்றுமில்லை. பரம்பிக்குளம் ஆழியாறு கேரளாவுக்கு ஒரு சொட்டு தண்ணீர் கூட பயன் இல்லாவிட்டாலும் அவரிடம் பேசி ஒப்பந்தம் போட முடிந்தது.
சரி, முடிச்சுக்கலாம்
இன்றைக்கு அது மாதிரி ஏதாவது இருக்கா?
ரைட் ரைட் நேரம் நேரம் கடந்துட்டோம்.
அதனாலதான் ஓ முடிச்சிடலாம், கரெக்ட் தான், இந்த ரெண்டையும் முடிச்சிருவோம். தெரிந்த தவறுகளை ஒதுக்கிவிட்டு புதிய பார்வையோடு, புதிய சிந்தனையோடு, புதிய வடிவத்தோடு, புதிய ஆட்சி எல்லோரும் மகிழ்ந்த வகையிலே வர வேண்டும். நம்பிக்கைதான் வாழ்க்கை. அது பழையவர்கள் செய்யவில்லை, புதியவர்கள் செய்வார்கள் என்று நம்புவோம். வணக்கம் வாழ்.